வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரா மாதிரி சம்பவங்கள் நடக்குது. சொத்துக்கள் கைவிட்டு போகும் காலகட்டம், வாகனம் கைவிட்டு போகும் காலகட்டம், சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்ற காலகட்டம். பத்தொன்பது மே இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சொத்தை விற்பனை பண்ணி தொலைச்சுன்னு நாங்கள் வந்த காசுக்குன்னு ஆறுன்ற தொகை, அது ஆறாயிரமான சொத்தா, ஆறாயிரத்துக்கெல்லாம் அது சொத்து இருக்குமா? வீட்டு உபயோகப் பொருட்களான டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் பழசை போட்டுட்டு புதுசு வாங்குறதுக்கும் அதிகாரம் உண்டு இஎம்ஐயில். பிறகு ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அந்த ரெண்டு நாளில் தாங்க வந்து பிரிவினையே வரப்போகுது மனைவிக்கும் உங்களுக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தனுசு ராசிக்கு மாத ராசி பலன்கள் கூற உள்ளேன். காலம் பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு பி எம் முதல் பதினான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு இருபத்தைந்து ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன தனுசு ராசி அன்பர்களே, அதான் குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு வந்து துச்சாதனன் புடவையை பிடிச்சி வலிச்சாயா பொம்பளைய, அப்படி இருக்குது பெண்களுக்கு. வேட்டியை உருவிட்டாயா வேட்டில் வந்து கடங்காரன், அப்படி இருக்குது ஆண்களுக்கு. அப்புறம் என்னத்தை சொல்கிறது, சொல்லு சொல்லுன்னா ஏதோ என் வாக்கு பலத்தில் நடந்தால் உண்டு உங்களுக்கு. போ. இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அசிங்கம், அவமானம், மானபங்கம், யாரால? பொண்டாட்டியால், மனைவியால், காதலியால், ஆமாம், லிவிங் டுகெதரால், காதலனால், இன்னும் சில பேருக்கு திருமணம் கடந்த உறவு இருந்தால் அதனால் இப்படி இருக்குது. தொழிலால், தொழிலாளர்களால், உத்தியோகத்தால், இப்படி தான் ஆரம்பிக்குது. சரி வாங்க, வானமண்டலத்தில் சுற்றி பார்க்கல, ஏதாவது நல்லது இருக்குதா உங்களுக்கு? கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரா மாதிரி சம்பவங்கள் நடக்குது. அடிப்படை ஜாதகத்துலேயும் பிரிஞ்சிடணுன்ற அமைப்பு உள்ளவங்களுக்கு இப்போ பிரிஞ்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் அடிப்படை ஜாதகத்தை பார்க்கணும், சும்மா ஒவ்வொரு அடி சொல்ல முடியாது. அங்கே நான் இந்த பதிவில் போடுறேன்ல, அந்த ஒரு நிமிஷம் அந்த அறிவூட்டலை போய் பாருங்கள். அடுத்ததாக இப்போ முத்தான நாலு பலன் சொல்கிறேன். இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு சொத்துக்கள் கைவிட்டு போகும் காலகட்டம், வாகனம் கைவிட்டு போகும் காலகட்டம், சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்ற காலகட்டம். மேலும் பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் என்பது முழுக்க முழுக்க கணவன் மனைவிக்குள் சில பிணக்குகளும் சில ஊடலும் சில கூடலும், அதே போல் பார்ட்னர்ஷிப்பு, தொழில் ரீதியான நட்பு வட்டாரங்கள், சமூகம், உத்தியோகம், இதில் எல்லாத்துலேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி தான். பத்தொம்போது மே இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சொத்தை விற்பனை பண்ணி தொலைச்சுன்னாங்க வந்த காசுக்குன்னு ஆறுன்ற தொகை, அது ஆறாயிரமான சொத்தா? ஆறாயிரத்துக்கெல்லாம் அது சொத்து இருக்குமா? ஒரு ஆறு லட்சம் சொத்து, ஒரு பதினஞ்சு லட்சம் சொத்து, இருபத்தி நாலு லட்சம் சொத்து, முப்பத்தி மூணு லட்சம் சொத்து, நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொத்து, அடா ஆறு கோடி ரூபாய் அறுபது லட்ச ரூபா சொத்து சாமியை விற்று தள்ளிட்டு கடனை ஒழிச்சிட்டு நிம்மதியாக இருக்கலான்ற சிந்தனை வரும். அந்த சிந்தனையை யார் செயல்படுத்துவாங்கன்னா அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுக்தி போகிறவங்க செயல்படுத்துவாங்க. அவயோக தசாபுக்தி போகிறவங்களுக்கு சிந்தனை வரும், செயலாகாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை
அதே மாதிரி இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடன் மூலமாக வீட்டு உபயோகப் பொருட்களான டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் பழசை போட்டுட்டு புதுசு வாங்குறதுக்கும் அதிகாரம் உண்டு இஎம்ஐயில். பிறகு ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் ஒரு நல்ல நேரம். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலமாக எந்த அளவுக்கு இந்த மாத தேவைகளை கொண்டு வரணுமோ கொண்டு வரக்கூடிய காலம் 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 இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்துடும். பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். எதிர்பாலினத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை, அதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை. அப்படிப்பட்ட காலகட்டம், சமூகம் பகையாகும் காலகட்டம். ஏற்கனவே பகையாகி போச்சு மே ஒன்றாம் தேதி ஒரு சுற்றி சண்டை. பிறகு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு ஜூ ஆமாம் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு மீண்டும் பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ரெண்டு நாளில் என்ன நடக்க போகுது? அந்த ரெண்டு நாளில் தாங்க வந்து பிரிவினையே வரப்போகுது. மனைவிக்கும் உங்களுக்கும் பாட்டருக்கும் உங்களுக்கும் அடிப்படை ஜாதகத்தில் பிரிவினை வரணுன்ற விதி உள்ளவங்களுக்கு தான். அதனால் எல்லோரும் பயந்துடாதீங்க. எதையாச்சும் ஒன்று சொன்னாக்க எல்லாத்தையும் எனக்கே எடுத்துக்கூடாது, சிவப்பு சகா போட்டவனுக்கே எடுத்துக்கூடாது. அதுக்கு உங்கள் ஜாதகத்தை பார்க்குற அளவுக்கு அறிவை வளர்த்துக்கணும். அதுக்கு தானே நான் ரெண்டாயிரம் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதெல்லாம் சும்மா இதையே வந்து பார்த்துட்டு இருந்தாக்கா இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்க? போய் புரியும் புரிஞ்சுக்கணுன்ற விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். எங்களுக்கு ஒன்றும் புரிஞ்சிக்க வேணாங்க, நாங்கள் சும்மா அப்படி செவிடன் காதில் சங்கு மாதிரி வாழ்ந்து போனால் வாழ்ந்துக்குங்க, யாருக்கு என்ன கஷ்டம் என்று சொல்லி, பிறகு உங்கள் நலன் கருதி நீங்கள் கலக்கமாகக்கூடாதுன்னு ஏழு ஆண்டுகளாக எட்டு ஆண்டுகளாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அந்த டைமில் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருக்குதோ அந்த யோகத்துக்கு ஏற்ப பணம் கிடைக்கும். அதை நீங்கள் மட்டும் எடுத்து தெரிந்து கொண்டு விழிப்பாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அந்த பண வரவு நாட்களில் உங்களுக்கு எங்கேயாவது பணம் லாக்காக இருந்தால் கூட நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் பொண்ணு வைக்கிற இடத்துல அட்லீஸ்ட் பூவாவது வைப்பாங்க. இது அத்தனையுமே அதே இடத்துல சொல்ல முடியாது. இதுக்கு தான் நீங்கள் வந்து ஆமாம் உங்கள் ஜாதகத்தை என் வாயிலாக அறிய வேண்டும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேறு யாராவது இருந்தால் அவங்க வாயால் போய் அறிஞ்சிக்கிங்க. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.